எல்லோருக்கும் வணக்கம். எந்த நாமத்திற்கு அதிக சக்தி இருக்கிறது? அதை இப்பொழுது நாம் பார்ப்போம். பீஷ்மர் மகாபாரத யுத்தத்தில் தோல்வியுற்றார். அப்போது அவர் மரணப்படுக்கையில் கிடந்தார். இச்சா மிருத்யு என்ற அற்புதமான வரத்தை பெற்றிருந்தார். அந்த வரம் என்னவென்றால், அவர் விரும்பினால் ஒழிய அவரை மரணம் நெருங்காது. அதனால் அவர் உத்தராயண புண்ணிய காலத்தில் உயிரை விட விரும்பி மரணப்படுக்கையில் தாங்க முடியாத வேதனையில் படுத்திருந்தார். அப்போது அவருக்கு தாகம் ஏற்பட்டது. அர்ஜுனனை பார்த்து தனக்கு தண்ணீர் தருவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு கேட்டார். யுத்த களத்தில் தண்ணீருக்கு எங்கே போவது? இருந்தாலும் அர்ஜுனன் இறைவனை வேண்டி ஒரு ஜல அஸ்திரத்தை பிரயோகம் செய்தான். ஜல அஸ்திரத்தினால் தண்ணீர் கொண்டு வர முடியவில்லை. அர்ஜுனனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. எந்த ஒரு குழப்பத்தையும் தீர்க்கக்கூடியவர் பகவான் Krishna. அதனால் அர்ஜுனன் பகவான் Krishna ஐ நாடினான். அஸ்திரம் ஏன் பலனளிக்கவில்லை என்ற காரணத்தை கேட்டான். பகவான் Krishna உம் ஒரு குறும்பு புன்னகை செய்து சகாதேவனை நோக்கினார். சகாதேவனும் பகவான் Krishna இன் ரகசிய செய்தியை புரிந்து கொண்டு விரைந்து சென்றான். அர்ஜுனனின் அம்பு தரையில் பதிந்திருந்த இடத்திற்கு அருகே தன்னுடைய குரு விரலையும் சனி விரலையும் வைத்து ஏதோ செய்கை செய்தான். மறு வினாடியே பூமியிலிருந்து கங்கை பிரவாகம் பீரிட்டு வெளிவந்து பீஷ்மரின் தாகத்தை தணித்தது. கண் இமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த அதிசய செயலை பார்த்து அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள். அப்போது Krishna பரமாத்மா சொன்னார், ஸ்ரீ ராமநாம மகிமையை எடுத்து கூறி அதை கைகளால் ஜபிக்கும் முறையை அறிந்த ஒருவர் சகாதேவன் மட்டுமே என்ற ரகசியத்தை சொன்னார். இப்படி சகாதேவன் பல வருடங்கள் பயின்று வந்த ராமநாம மகிமையால்தான் பூமிக்கடியில் மறைந்திருந்த கங்காதேவி தன்னுடைய மகனாக இருந்த பீஷ்மரின் தாகத்தை தீர்க்க வைத்தது. எனவே ஒரு தாயின் அன்பையை மீறிய சக்தி உடைய ராமநாம சக்திதான் எந்த அற்புதத்தையும் இந்த உலகில் சாதிக்கும் என்பதை உணர்த்தவே Krishna பரமாத்மா இந்த நாடகத்தை நிகழ்த்தினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? எந்த நாமத்திற்கு அதிக சக்தி இருக்கிறது என்பதை பார்த்தால் ஸ்ரீராமநாமமே. அதனால் நாமும் ஸ்ரீராமநாமத்தை தினம்தோறும் ஜபித்து பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.